வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். good நைட்ன்ற ஒரு திரைப்படம் மூலமாகவே tamil ரசிகர்களிடையே மிகவும் பிடித்த ஒரு நடிகையாக மாறினவங்க தான் meetha. இவங்க good night திரைப்படத்தில் anu கதாபாத்திரத்தில் நடித்ததுக்கப்புறம் பலருக்கும் ஃபேவரட்டான கதாநாயகியாக இவங்க மாறினாங்க. இவங்க அதுக்கு முன்னாடி முதலும் நீ முடிவும் நீன்ற ஒரு திரைப்படத்தில் தான் நடிச்சிருந்தாங்க. good night திரைப்படத்துக்கு அப்புறம் பல திரைப்படங்களை நடித்து மிகப்பெரிய நடிகையாக தமிழில் வரப்போகிறாங்கன்ற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையும் இருந்த நிலையில் இப்போது இவங்களுக்கு திடீர்னு திருமணம் நடந்திருக்குது. அவங்களோட கணவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ண meetha அவங்க எனது மொத்த இதயமும் நீதான்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. meetha அவங்களோட இந்த திருமணத்தில் எந்த ஒரு செலிப்ரிட்டியோ யாருமே கலந்துக்கல. ரொம்பவும் எளிமையான முறையில் தான் இந்த திருமணம் நடந்திருக்குது. இப்போது பலருமே meetha அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் திரும்பவும் நடிக்கணும்னு பலரும் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. tamil சார்பாக meetha அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.